இது உண்மையிலே ஒரு அதிசயமான ஒரு குடவரை கோயில். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச குடவரை கோயில் இந்த ஒரு குடவரை கோயில் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை. இந்த பாறையை கொஞ்சம் கொஞ்சமாக குடஞ்சி இந்த குடவரை கோயிலை உருவாக்கியிருக்காங்க. இந்த குடவரை கோயில ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒரு தூரப்பாளர் இருந்து நம்ம வரவேற்பார், இந்த பக்கத்துல ஒரு தூரப்பாளர் இருந்து வரவேற்பார். அங்கே வந்து பல்லவ கிரந்தத்தில் ஒரு கல்வெட்டு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அங்கே மகர தோரணம், மீன் வாயிலேருந்து ஒரு தோரணம் வரும். ரெண்டு இடத்துல ரெண்டு இணையிற இடத்துல ஒரு பூதம் உட்காந்துட்டு இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த கோயில்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிட்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தோட அமைப்புலாம் இங்கே இருக்கும். இந்த குமுதம், அடுத்து இந்த பட்டிகை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே இந்த கோயிலுக்குள்ளார இப்போ தொடர்ந்து போனாக்கா இங்கே அதிகமாக யாரும் வரமாட்டாங்க, நம்ம தான் போகணும். பாருங்களா, இயந்திரமே இல்லாத காலகட்டத்தில் எப்பேற்பட்ட ஒரு கோயிலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க சிவன். இங்கேயும் ரெண்டு தூரபாலகர் இருப்பாங்க. கருவறைக்கு முன்னாடி சின்னதாக ஒரு அர்த்த மண்டபம், அர்த்த மண்டபத்துக்கு ரெண்டு தூண்கள் இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்வெட்டு இருக்கும். இந்த இடத்துக்கு தான் வந்து வர இருபத்தி ரெண்டாம் தேதி, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு வரலாற்று பயணம் வச்சிருக்கோம். அந்த வரலாற்று பயணத்தை நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஆயின் சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வெறும் உளியும் சுத்தியும் வச்சு இப்படி ஒரு அற்புதமான படைப்பை நம்ம முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க.